ஆ.
எங்கள் அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதனால நாங்கள் வந்து சஸ்பென்ஸாக எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வர போகிறோம். என்ன ரியாக்ஷன் பார்க்கலாம்.
அம்மா இன்னைக்கு வெளியில இருக்காங்க, அதனால நான் போறோம்.
இருக்காங்க, அதனால நாங்கள் போய் கூப்பிட போகிறோம்.
வாங்க போலாம் வீடியோக்குள்ள.
வாங்க. மா,
கண்ணை முடிக்கும்.
அம்மா உள்ள போலாம்.
கண்ணை மூடுமா,
எதுக்கு?
ஒரு சர்ப்ரைஸ். அது கண்ணை மூடி.
ஒத்த கண்ணு தெரியக்கூடாது. அம்மா ஓட்டக்கண்ணால பாக்குறீங்க.
வாங்க வாங்க. பாத்தீங்கன்னா நேர்களே, எங்க அம்மாவோட ரியாக்ஷன் என்னன்னு.
இது யாரோடைய?
என்னோட ஏற்பாடு. நான் தான் பால் காசு வச்சேன்.
ஜெம மெழுகுவர்த்தி,
வணக்கம் நேர்களே, Little Singer சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஸ்ட்ராபெரி,
ஏய்,
இன்னைக்கு என்னோட பிறந்த நாள்.
கிரீன்,
அது சரி
அதனால எல்லா சின்ன குழந்தைங்களும் சேர்ந்து செலிப்ரேஷன் பண்றாங்க.
செரியில
இதோட கலாட்டாவை என்னென்ன கலாட்டா பண்றாங்கன்றதை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
நான் இந்தாங்க கட் பண்ணேன்.
வேணாம்.
வெட்டுறதுக்கு முன்னாடியே சாப்பிட்றாங்க.
படியில உட்காந்துக்க பாப்பா.
இதா.
எங்க அம்மா
ம். நீங்க ஒன்று ஊதுங்க.
Happy birthday to you. Happy birthday to you.
யாருக்கு பிறந்த நாள்னே தெரியல நேர்களே.
Happy birthday.
வேலையை கண்டினியூவா பாத்துட்டு இருக்கு.
ஆவ்.
அம்மா
கிஃப்ட்ல ஒரு கை, கேக்ல ஒரு கை.
ஆவ்.
Happy birthday.
ஐயோ, ஒண்ணு மறந்துட்டேன்.
இதுதான் ஹாப்பி பர்த்டேக்கான அர்த்தம்.
எங்களுக்கெல்லாம்
இந்த
அதுக்கு எடுத்து குடு பாப்பா. ஏய், சும்மா இரு பாப்பா.
ஏய், இங்க பாரு. எங்களோட கலாட்டாவெல்லாம் பாத்தீங்களா நேயர்களே? இந்த கலாட்டா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, இதான் நல்லா இருக்கு. பாருங்க நேர்ல.
கட் பண்ணுவா.
பாருங்க நேயர்களே.
குட்டீஸ்களோட ஸ்பெஷல் கிஃப்ட் நேயர்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க சேமித்து வச்ச காசில் இது வாங்கின கிஃப்ட் நேயர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.